சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவை காலி செய்து பாலஸ்தீனர்களை வேறு இடங்களில் குடியமர்த்த ட்ரம்பின் முன்மொழிவை அரபு நாடுகள் ஏற்குமா? காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதை உறுதியாக எதிர்க்கும் ஜோர்டான், காசாவுக்கான ட்ரம்பின் இடப்பெயர்ச்சி திட்டத்தை கண்டிக்கும் பாலஸ்தீன அமைப்புகள், அரபல் யெஹூத் விடுதலைக்கான உடன்பாட்டை உறுதிப்படுத்திய கத்தார், வடக்கு காசாவிற்கு திரும்பும் பாலஸ்தீனர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கும் இஸ்ரேல், 1000 கிலோமீட்டர் தூரம் செல்லும் கனரக காசா ஆளில்லா விமானத்தை வெளியிட்ட ஈரான் போன்ற அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவை காலி செய்யவும் பாலஸ்தீனர்களை மற்ற நாடுகளில் குடியமர்த்தவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய சர்ச்சைக்குரிய திட்டம் அதன் சாத்தியக்கூறு குறித்து முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எகிப்து, ஜோர்டான் மற்றும் பிற அரபு நாடுகள் அகதிகளை அழைத்துச் செல்ல ஒப்புக்கொள்வார்களா அல்லது அவர்கள் திட்டத்தை நிராகரிப்பார்களா என்பதுதான் இப்போதைக்கு இருக்கின்ற பெரும் கேள்வி. ஜனவரி 26ஆம் தேதி, அதாவது நேற்று, ஜனாதிபதி donald trump எகிப்து மற்றும் ஜோர்டான் பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்மொழிந்தார். ஏனெனில் இந்த பகுதி இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலில் இருந்து பாரிய அழிவை எதிர்கொள்கின்றது. ஹமாசுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய ராணுவ நடவடிக்கைகளில் இருந்து குறிப்பிடத்தக்க அழிவை கண்டிருக்கின்ற காசா பகுதி இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ எகிப்திலும் ஜோர்டானிலும் மீள்குடியேற்றுவதன் மூலம் சுத்தம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பரிந்துரைத்தார். சுமார் 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்ட 1948 அரபு இஸ்ரேலிய போரிலிருந்து தொடங்கி கடந்த பாலஸ்தீன இடப்பெயர்வுகளை இந்த திட்டம் நினைவுபடுத்துகிறது. இந்த வெகுஜன இடப்பெயர்வு ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியா உள்ளிட்ட அண்டை நாடுகளில் பெரிய பாலஸ்தீன அகதி சமூகங்களை உருவாக்க வழிவகுத்தது. பல பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் குடியமர்த்தப்படுவது நிரந்தர இடப்பெயர்வுக்கு வழிவகுக்கும். அத்துடன் அவர்கள் தங்களினுடைய மூதாதையர் நிலங்களுக்கு திரும்புவதற்கான உரிமையை இழக்க நேரிடும் என்று அஞ்சுகின்றார்கள். அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளான எகிப்து மற்றும் ஜோர்டான் ஆகிய இரண்டும் கடந்த காலங்களில் இதேபோன்ற திட்டங்களை உறுதியாக நிராகரித்திருக்கின்றன. எகிப்தின் சினாய் தீபகற்பத்தை சீர்குலைக்கின்ற வகையில் ஹமாஸ் போராளிகளும் காசா மக்களுடன் நகர்கின்ற சாத்தியம் இருப்பதால் காசா அகதிகளை ஏற்றுக்கொள்வதால் ஏற்படுகின்ற பாதுகாப்பு அபாயங்கள் குறித்து எகிப்து கவலை தெரிவித்திருக்கிறது. இதேபோல ஜோர்டான் ஏற்கனவே மில்லியன் கணக்கான பாலஸ்தீன அகதிகளை உள்வாங்கி இருக்கிறது. பெரும்பான்மையானவர்களுக்கு குடியுரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது. மேற்கு கரை மற்றும் காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன அரசிற்கு பதிலாக ஜோர்டான் பாலஸ்தீனிய நாடாக செயல்படலாம் என்ற எந்த ஒரு ஆலோசனையையும் ஜோர்டானிய அரசாங்கம் தொடர்ந்து நிராகரித்திருக்கிறது. அதிக எண்ணிக்கையிலான பாலஸ்தீன அகதிகளை ஏற்றுக்கொள்வது பிராந்திய ஸ்திரத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும். அதே நேரம் தீவிர பாதுகாப்பு கவலைகளையும் தூண்டும். 1970இல் பாலஸ்தீன போராளிகளினுடைய குழுக்கள் உள்நாட்டு போரை தூண்டிய லெபனானின் அனுபவத்தை நினைவு கூர்ந்து அத்தகைய நடவடிக்கை அதன் மண்ணில் எதிர்கால மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்று எகிப்து அஞ்சுகிறது. ஜோர்டான் ஏற்கனவே 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீன அகதிகளுக்கு விருந்தளித்து வருகின்றது. டிரம்பின் நிர்வாகம் வரலாற்று ரீதியாக சுங்கவரிகள் மற்றும் பொருளாதார தடைகள் போன்ற பொருளாதார கருவிகளை பயன்படுத்தி வெளிநாட்டு கொள்கையில் செல்வாக்கு செலுத்தினாலும் எகிப்து மற்றும் ஜோர்டான் மீது இத்தகைய அழுத்தங்களை பிரயோகிப்பது பின்வாங்கக்கூடும். இரு நாடுகளும் கணிசமான அமெரிக்க உதவியை பெறுகின்றன. மேலும் ஜோர்டான் ஏற்கனவே கணிசமான எண்ணிக்கையிலான சிரிய அகதிகளுக்கு விருந்தளித்து வருகிறது. இந்த அழுத்தம் முக்கிய மத்திய கிழக்கு நாடுகளுடனான அமெரிக்க உறவுகளை சீர்குலைக்கும். அதே நேரத்தில் பிராந்தியத்தில் சமாதான உடன்படிக்கைக்கான முயற்சிகளையும் சிக்கலாக்கும். எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை மீள்குடியேற்றுவதற்கான முன்மொழிவு பெரிய அரசியல், பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான தடைகளை எதிர்கொள்கின்றது. இரு நாடுகளும் அத்தகைய திட்டத்திற்கு உடன்பட வாய்ப்பில்லை. ஏனெனில் இது அவர்களினுடைய உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். அதே நேரம் பாலஸ்தீனிய உரிமைகள் மற்றும் பிராந்திய அமைதி குறித்த அவர்களினுடைய நீண்டகால நிலைப்பாடுகளுக்கு முரணானது. டிரம்பினுடைய ஆலோசனை சில இஸ்ரேலிய அதிகாரிகளால் வரவேற்கப்படலாம் என்றாலும் அரபு நாடுகளில் இருந்து, குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் பாலஸ்தீன அரசை தொடர்ந்து ஆதரிப்பவர்கள் குறிப்பிடத்தக்க எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதற்கு ஜோர்டான் தன்னுடைய எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினுடைய பரிந்துரையை நிராகரிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதற்கு எதிரான ஜோர்டானினுடைய நிலைப்பாடு உறுதியானது என்பதோடு அசைக்க முடியாது என்று வெளியுறவு மந்திரி ஐமன் சஃபாடி தெரிவித்திருக்கிறார். ஐமன் சஃபாடி எக்ஸில் ஒரு இடுகையை பகிர்ந்திருக்கிறார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தன்னுடைய நாட்டின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தி இருப்பதோடு அது முழுவதுமாக செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். ஜோர்டான் அதன் நலன்கள், கொள்கைகள் மற்றும் குடிமக்களை பாதுகாக்கிறது என்பது நன்கு அறியப்பட்ட உண்மை என்றும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை பாலஸ்தீனர்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு மாற்றலாம் என்று donald trump பரிந்துரைத்ததை அடுத்து பாலஸ்தீனம் அதை விட்டு வெளியேறாத பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது என்று கூறி காசாவை காலி செய்கின்ற எந்த ஒரு முயற்சியையும் ஃபத்தா இயக்கம் உறுதியாக நிராகரிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறது. காசா மக்கள் தங்கள் நிலத்தையும் தங்கள் வீடுகளினுடைய இடிபாடுகளையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் திரும்புவதற்கு மிகுந்த ஏக்கத்துடன் காத்திருக்கிறார்கள். இரு நாடுகளினுடைய தீர்வை நடைமுறைப்படுத்துவதும் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவிற்கு கொண்டு வருவதும் தான் அனைத்து அண்டை நாடுகளுக்கும் உலகிற்கும் அமைதியின் நோக்கத்தை விரிவுபடுத்தும் அப்படின்னு சொல்லியும் ஃபத்தா இயக்கம் குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் காசாவை சுத்தப்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி donald trump கொண்டு வந்த திட்டத்திற்கு ஆவேசமாக பதிலளித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடமாற்றம் செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியும் முறியடிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களை பொறுத்தவரைக்குமே காசாவிலிருந்து அவர்களை நகர்த்துவதற்கான எந்த ஒரு முயற்சியும் அரபு உலகம் நக்பா அல்லது பேரழிவு என்று அழைக்கின்ற இருண்ட வரலாற்று நினைவுகளை தூண்டும். 75 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலினுடைய சட்டவிரோத உருவாக்கத்தின் போது பாலஸ்தீனர்கள் பெருமளவில் இடம்பெயர்ந்தார்கள். இந்த நிலையில் ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் உறுப்பினரான பாசிம் நயம் பாலஸ்தீனர்கள் பல தசாப்தங்களாக இடம்பெயர்வு மற்றும் மாற்றுத் தாயகங்களுக்கு இதே போன்ற திட்டங்களை செய்திருப்பதால் அத்தகைய திட்டங்களை முறியடிப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்தபடி புனரமைப்பு என்ற பதாகையின் கீழ் அவர்களினுடைய வெளிப்படையான நோக்கங்கள் நல்லதாக இருந்தாலுமே பாலஸ்தீன மக்கள் எந்த சலுகைகளையும் தீர்வுகளையும் ஏற்க மாட்டார்கள் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. இதேவேளை காசாவில் ஹமாசுடன் இணைந்து போராடிய இஸ்லாமிய ஜிஹாத் ட்ரம்பினுடைய யோசனை வருத்தத்திற்குரியது என்றும் எங்கள் மக்களை தங்கள் நிலங்களை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்துவதன் மூலம் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை அமெரிக்கா ஊக்குவிக்கிறது என்றும் கூறியிருக்கிறது. இதே நேரம் காசாவிலிருந்து சினாய் பாலைவனத்திற்கு பாலஸ்தீனர்கள் கட்டாயமாக இடம்பெயர்வதற்கு எதிராக எகிப்து முன்னர் எச்சரித்திருந்தது. இது 1979 இஸ்ரேலுடன் எகிப்து கையெழுத்திட்ட அமைதி ஒப்பந்தத்தை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அப்தெல் பத்தா எல்சிசி கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் அர்பல் யெஹூத் மற்றும் மேலும் இரு கைதிகளை எதிர்வருகின்ற சனிக்கிழமைக்கு முன்னர் விடுதலை செய்வது தொடர்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் புரிந்துணர்வு எட்டப்பட்டிருப்பதாக கத்தார் வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறது. செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி எக்ஸில் கூறுகையில், உடன்படிக்கைக்கு இணங்க ஹமாஸ் மேலும் 3 கைதிகளை சனிக்கிழமை ஒப்படைக்கும் என்று கூறியிருக்கிறார். பதிலுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை வடக்கு காசாவிற்கு இன்று காலையிலிருந்து திரும்புவதற்கு அனுமதிப்பார்கள். ஒப்பந்தத்தின் முதல் பகுதியில் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளினுடைய பட்டியலை ஒப்படைக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் 2023 அக்டோபர் 7 முதல் கைது செய்யப்பட்ட 400 பேரின் பட்டியலை இஸ்ரேல் ஒப்படைக்கும் என்றும் அல் மன்சாரி கூறியிருக்கிறார். இதையடுத்து வடக்கு காசாவிற்கு திரும்புகின்ற பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் அவிச்சை அட்ரே எக்ஸில் ஒரு இடுகையில் இது தொடர்பான அறிவுறுத்தல்களை குறிப்பிட்டிருக்கிறார். திங்கட்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை 7 மணிக்கு தொடங்கி அல் ரசீத் தெருவழியாக நெட்சாரிம் தாழ்வாரம் என்று அழைக்கப்படுகின்ற கால்நடையை கடப்பதற்கு பாலஸ்தீனர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். உள்ளூர் நேரப்படி காலை 9 மணி முதல் சலா அல் தீன் தெருவில் சோதனைகளுக்கு பிறகு வாகனங்கள் வடக்கு நோக்கி செல்வதற்கு அனுமதிக்கப்படும். இந்த பாதைகள் வழியாக போராளிகள் மற்றும் ஆயுதங்களினுடைய எந்த ஒரு இயக்கமும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக கருதப்படும் என்றும் இஸ்ரேலிய துருப்புக்களை ஸ்ட்ரிப் பகுதியில் எங்கும் அணுகுவதற்கு எதிராக பாலஸ்தீனர்களையும் அவர் எச்சரித்திருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீனர்களினுடைய உரிமைகள் மீறப்படுவதை பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஹமாஸ் சனிக்கிழமை மாலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இரு தரப்புக்கும் இடையே பரிமாற்ற பட்டியலில் இருக்கின்ற கைதிகளினுடைய உரிமைகளை மீறுகின்ற இஸ்ரேலை இந்த அறிக்கை கடுமையாக கண்டித்திருக்கிறது. இந்த மீறல்கள் பாலஸ்தீன கைதிகளுக்கு எதிரான திட்டமிடப்பட்ட இஸ்ரேலிய கொள்கைகளினுடைய ஒரு பகுதியாகும் என்றும் அல் அக்ஸா புயல் நடவடிக்கையின் போது எதிர்ப்பு போராளிகளின் துணிச்சலான போர்கள் மற்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இருந்து பாலஸ்தீனர்களினுடைய சாதனைகள் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் கோபம் காரணமாக இத்தகைய உரிமை மீறல்கள் இடம்பெறுகிறது என்றும் ஹமாஸ் இயக்கம் கூறியிருக்கிறது. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஹாசிம் ஹாசிம் இஸ்ரேலிய கைதிகள் சனிக்கிழமை விடுவிக்கப்பட்டதை பாராட்டியிருக்கிறார். இது எங்கள் மதம் மற்றும் தார்மீக விழுமியங்களை காட்டுகிறது என்று அவர் கூறியிருக்கிறார். நிலத்தில் இருக்கின்ற உண்மைகள் எதிர்ப்பு இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை காட்டுகிறது என்று தெரிவித்திருக்கின்றார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவதில் இஸ்ரேலிய ஆட்சி தொடர்ந்து தாமதம் செய்து வருவதாகவும் ஹமாஸ் அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இஸ்ரேலிய பெண் கைதி அர்பல் யெஹூட் உயிருடன் இருப்பதாக அந்த இயக்கம் மத்தியஸ்தர்களுக்கு தெரிவித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இறுதியாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் விண்வெளிப்படை தெற்கு Iran இல் ஒரு பாரிய ராணுவ பயிற்சியின் போது காசா என பெயரிடப்பட்ட கனரக ஆளில்லா விமானத்தை வெளியிட்டிருக்கிறது. ஆளில்லா விமானம் 1000 கிலோமீட்டர் வரம்பை கொண்டிருக்கிறது என்பதோடு குறைந்தது 500 கிலோமீட்டர் எடையை சுமந்து செல்லக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை பயிற்சியின் போது 8 போலி எதிரி இலக்குகளை வெற்றிகரமாக இது தாக்கியிருப்பதாக IRGCயின் செய்திக்குறிப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 22 மீட்டர் இறக்கைகள் மற்றும் 3100 கிலோகிராம் எடையுடன் ட்ரோனானது 35 மணி நேரம் பறக்கும் சகிப்புத்தன்மை மற்றும் மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. காசா ரோனினுடைய செயல்பாட்டு ஆரம்பம் தோராயமாக 4000 கிலோமீட்டர்கள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இது ஒரு விமானத்தில் 13 ஏவுகணைகளை சுமந்து செல்லும் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்க. மற்றொரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.